டேய்
எப்போ எங்க வீட்டு அலுவலுக்கு நீங்க வரலையோ உங்க வீட்டு அலுவலுக்கு டாட்டா சும்மா வச்சு கூப்பிட்டா கூட வரமா.
டேய் அழுவலா? டேய் வடங்க. ஆமா ஐயர் எங்க? ஐயர் எங்கடா?
என்ன கல்யாணமா கரமாந்திரமா?
டேய் ஏன்டா அவசரமா பேசுற?
ஊர்ல வந்த பத்து மணிக்கு தான் மைக்கு ரெடியா இருக்குதா, இது நல்லா இருக்குதா, ஐயர் எங்க, இது எங்கன்னு கேக்குறேன். ஏன் ஏன்
ஏன்டா பணம் கொடுத்துறடா? பணம் கொடுத்துறேன்.
டேய் ஐயரை போய் பார்த்து கூட்டா
ஓ ஐயே
எங்கப்பா
ஓ ஐயே யாராவா ஐயரே
போய்மா பாப்பா.
அட பாவி, நேத்து ஐயரு இலை மேல ஏறி தலைய வடிச்சாரா,
ஓ ஏ ஆ
இவன் என்னக்கிற
தலை முறிஞ்சு பீச்ச செத்துட்டாருடா.
ஐயோ டேய் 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 ஐயரு செத்துட்டாராண்டா, ஐயரு செத்துட்டாரா ஏச்சம்மா, ஐயரு செத்துட்டார், செத்துட்டாராண்டா,
டேய் என்னடா சொல்ற? ஐயர் செத்துட்டாரா?
ஐயரே ஐயோ
செத்துட்டாரா? டேய்
டேய் என்ன சிரிக்கிறான் அவன்? என்னடா சிரிக்கிற?
மெண்டலா இருப்பானா?
டேய் என்ன சிரிக்கிற? ஐயர் செத்து. டேய் டேய்
ஐயருக்கு ஒரு ஐநூறு ரூபாய் கடன் தரணும்.
கடன் தரணும். சிரிச்சு கிடக்குற. ஏண்டா டேய் ஐநூறு ரூபாய் கொடுத்த கடனை ஐயர் செத்துட்டாரு சிரிக்கிற.
ஏய்
டேய் உடங்க பதினஞ்சு லட்சம் வாங்கி வச்சிருவோம் தாக்கா இருக்கா, எப்படி கட்ட போற?
ஐநூறு ரூபாய் கொடுத்த ஐயர் செத்ததுக்கே சிரிக்கிறேன்னா
சிரிக்கிற.
அது என்ன கதி ஆகும்?
ஆவா ஆவா நறுக்கிடுவாங்க எலும்ப.
ஏய்,
சொல்லாத, வாய முடி.
இந்த திருமணத்துக்கு ஐயர் வேண்டுமே.
டேய் ஐயர் வேணும்.
கல்யாணம் என்பது ஆயிரங்காலத்து பயிர். ஐயர்ல என்ன தலையாட்டுறா?
ஐயர் எத்தோட டேய் சீக்கிரம்டா.
வேற என்ன வச்சு பாத்துக்கிறா?
ஐயர் ஐயர் ஐயர்
ஐயர் இல்லாத கல்யாணம்.
ஐயர் வேணும் இப்போ.
ஐயா தவற நினைக்காதீங்க.
என்ன?
அம்மா ஐயரு மேல இறங்கிட்டு இருக்கிறாங்க.
டேய்
அடுத்தது நீ தான் நினைக்கிற.
டேய் ஐயர் வேண்டுமாப்பா.
ஐயர் மந்திரம் எனக்கு தெரியும்.
டேய் டேய் ஐயர் முதல்ல சமஸ்கிருதம்டா.
எனக்கு
டேய் வடமொழிடா, வடமொழி சமஸ்கிருதம்டா.
வடமொழினா வடமொழி சமஸ்கிருதம் எதுவும் எதுவும் புரியாது உனக்கு.
ஆமா சமஸ்கிருதம். அது எப்படி உனக்கு தெரியும்? புரியாதுடா.
எத்தனை கல்யாண மண்டபத்துக்கு போய்க்கிற, எத்தனை ஐயர் மந்திரம் சொல்றாங்க, எதனா புரியுது?
ஆமா சொல்றாங்க, புரியல.
சும்மா உக்காந்துக்கிட்டு மொழி வந்துட்டு சாப்பிட்டு வரல, அதே மாதிரி கம்முன்னு நின்று கிடக்கணும்.
என்னடா சொல்ற? சரி உனக்கு எப்படி தெரியும்?
உனக்கு தெரியும், எங்க அப்பா செத்த பிறகு எங்க அம்மா ரொம்ப வறுமையில வாழ்ந்தாங்க.
உனக்கு எப்படிடா தெரியும்? வறுமையில வாழ்ந்தாங்க,
பத்து வருஷமா ஐயர் வீட்டுல போய் வேலை செஞ்சாங்க.
வேலை செய்தாங்க.
எங்க அப்பா செத்த பிறகு பத்து வருஷம் பிறந்துதான் நானே பிறந்தானா.
அப்படின்னா ஐயரு கொம்பால வச்சிருந்தாரு.
எப்படி அப்பையா
என்னடா
அம்மால தாண்ட மாட்டேன், உங்க அம்மால
ஐயரு கொம்பால வச்சிருந்தாரு. ஏய் ஐயரு கொம்பால வச்சிருந்தாரு.
அம்மால ஒரு நாய் தூக்கி போடும்.
ஏய் என்னடா
ஊர் ஊரா தாலியா இருக்கிற.
பொண்ணா?
சத்தியமா கிடையாதுடா.
டேய், ஐயருக்கு மேல வச்சிருந்தாரு.
அம்மா சோறு நாட்டிக்கு போடும்.
என்னடா
ஏ மன்னனடா அவரு.
ஐயர் எங்க அம்மாவை வைக்கல, எங்க அம்மா தான் ஐயரை வச்சிருந்தாங்க.
வச்சில்ல? சரி, ஏதோ கல்யாணம் நடக்கணும்.
ஏய், இதுக்கு தான் நான் சொன்னேன் கம்பெனி வாஜாருகிட்ட, ஏண்டா பஜார்ல வேலை செய்யறவன் உப்ப பருவ சேர்க்கக்கூடாதுன்னு.
நாங்க என்ன பாவம் பண்ணுன்னு தெரியல.
ஏண்டா?
அறப்பு அறக்கிறவனும் பொறி உண்டை விற்கிறவனும் பம்பு ஆடுறவனும் ஓ வட்டிக்கு விடுறவனும் இவனுங்கெல்லாம் கம்பெனில சேர்த்துட்டு நாங்க ப ஆஹ் கரும்பு வெட்டுறவர் ஏதாவது உள்ள
ஏய், மந்திரம் தெரியுமா தெரியாதா?
கடவுளே, வேற ஐயரை வச்சு
ஏய்
ஐயரே, ஐயரே, ஐயரே. இந்த ஐயரை விட்டு அவன் மயிரை புடுங்க. ஐயரை உட்காருங்க ஐயரு.
என்னடா சொல்றான்?
சொன்ன மாதிரி இந்த
டேய்
இந்த ஐயரை விட்டு அவன் மயிரை புடுங்க. நீங்க உட்காருங்க ஐயரு.
டேய்
அது இன்னும் ரெண்டு மாசம் போட்டோம், என்ன முடிவு எடுக்கலாம்னு சொல்றேன். அப்புறம் நோக்கு தெரியும்.
ஐயரே ஐயரை ஐயரை போக வேண்டாம், போக வேண்டாம்.
ஐயரே, பூணூல் எங்க? பூணூல் எங்க?
உனக்கு பச்சை அரிசி கூட்டி கொடுக்குறோம்.
சரி, பூ நூல் இல்லை, இந்த இது நூலா தெரியலையா?
முறிக்கிச்சுடா.
ஏன் சிரிக்கிறாங்க பைத்தியக்கார ஐயரா? நான்
இல்ல ஐயரே, ஐயரே, உட்காரு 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 ஐயரே.
ஐயரு உட்காருங்க ஐயரு, உட்காருங்க ஐயரு, உட்காருங்க ஐயரு.
டேய் டேய், ஏன்டா அவரு?
ஐயா
ஐயரு, அட உட்காருங்க ஐயரு, உட்காருங்க ஐயரு, உட்காருங்க ஐயரு. அட உட்காருங்க ஐயரு, உட்காருங்க, உட்காருங்க ஐயரு, உட்காருங்க ஐயரு, உட்காருங்க.
பொம்பளை வேஷக்கார கூட சேராதடா, சேராதடா.
ஏன்னா முன்னேறி எப்படி போதோ அது மாதிரி தானே பின்னேறி போகும்.
முன்னாடியும் போல பின்னாடியும் போல.
ஐயரே, மந்திரம் தெரியுமா தெரியாதா?
தெரியாதவட உக்காடுறாங்க.
சரி சொல்லுங்க ஐயரே.
வேற யாருன்னா வச்சு பாத்துக்கிறேன்.
ஐயரே ஐயரே, சரி உட்காரு உட்காரு. இதை உட்காந்துட்டு
அம்யா ஓம்யா சுக்லாம்பரதரம் சுக்லாம்பரதரம் சசி வர்ணம் சசி வர்ணமா ஓ சசி வர்ணமா அது சாரதா அது பின்னாடி வரணுமா கோமதியா முன்னாடி வரணுமா ராமு என் பின்னாடி வரணுமா ஜாங்கிரி பி ஜகத்து ஆவாதன வேதனா அண்டாக்குள்ள கறி வெந்தது சமர்ப்பியான் சமர்ப்பியான்.
ஐயரே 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 நிறுத்து. ஐயரே ஐயரே, என்ன செய்யற?
இங்க ஏக குண்டம் இல்லை, அதனால அம்மா ஓம குண்டத்துல போட்டு ஆவாதன வேதனை. ஓ, ஒத்த பிராமணனா சொல்லக்கூடாது, கல்யாணம் படிக்காது.
சொல்லப்படாது.
நம்பி உட்கார்றா.
ஐயரே வந்துட்டேன் ஐயரே.
ஆயாவுக்கு திதி குடுத்தியோ?
இல்ல ஐயரே, நீதான் ஐயரே.
திதிதானா?
ஆமா ஐயரே,
என்னப்பா இருமுடி கட்டுறாங்களா?
ஆமா ஐயரே.
ஏன் இப்படி உட்கார சூட்டா போன ஓயா உட்கார்றா? ஆபாதன வேதனா உள்ள பாக்காதே. மகம் மான்யம் பங்காளி எல்லாம் வந்துட்டாங்களாப்பா?
எங்க
யார் ஏத்து
என்ன சொல்லுகிற?
மீச அடிக்காதவங்க எல்லாம் மீச அடிச்சுங்க.
எதுக்கு எதுக்கு?
கல்யாணத்துல போட்டோ எடுக்க மாட்டாங்க.
ஆமா,
மீசியும் கீசியுமா இருந்தா அதுல போய் மாட்டிக்காது.
ஓஹோ,
அதனால அதெல்லாம் எடுத்துடணும்.
சரி சரி.
நீ என்னம்மா நோண்டிக்கிறா? தெளிவா உக்காருமா அம்மா, தெளிவா உக்காரு. பார், ஐயரை மென்டல் ஆக்கிறாத, அப்புறம் கேசு காலையில வரும். ஐயரே கற்பாயிச்சான் பொண்ணு. அவ்வளவு வெளியில உட்காந்துக்கிற நாலு நாளா. ஆவாதன வேதனாம் சமர்ப்பியாமே. யாரா உக்காரா? செவியா யாரா உக்காரா? வாயா வர வந்துக்கிறாங்க, வாயை திறக்க முடியல என்னால. காலை போடு, முட்டி போடு, நன்றாக உக்காரவும். சட்டி கிஞ்சி போய்க்குது.
மென்டல் ஐயரா நீ?
வேற யாரும்
டேய் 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 டேய்
ஏய், இதுதான் அவனை தனியா கூட்டு போய்க்கிறியா? இதெல்லாம் சொல்லி கொடுங்க.
பெரிய அதிர்ச்சி எல்லாம் சொல்லி அது ஆசை அந்த புடிச்சி வலி. அரகர அரகரா எவன் வீட்டுல தாலி அறக்குறான்.
அரகரா அரகரா ஐயரே, அரகரா.
ஆவாதன வேதனா சமர்ப்பியாமே சொல்லு.
சமர்ப்பியாமே.
சமர்ப்பியாமே.
என்ன பியா?
வேற யாருன்னா பாருங்கப்பா. கிட்டவா நிக்குதா? ஆ, மோந்திர மோந்திர வரல காட்டு. அரிகரி என்னத்த கறியா போட்ட கோழிக்கறி பார்த்தில்லையா?
அரிகரி அரிகரி ஐயரே,
அரிகரி அரிகரி.
அரிகரி அரிகரி.
உங்க பாட்டனார் பேரு நான் பாட்டனார் பேரு
ரங்கசாமி கவுண்டர்,
ரங்கசாமி கவுண்டர் ஆகிய சமர்ப்பியாமேன். உங்க அப்பா பேரு
முனிசாமி உடையார்.
ரங்கசாமி கவுண்டரு முன்சாமி ஓடியாரா. மண்ணு மெரிக்கிறதுக்கு அதுக்கு செட் ஆகாத. சரி விட்டு உம்மா உம்மா தாயா தாயா
மேரி மாதா.
மேரி மாதாவா? கலப்படம் படுக்குதப்பா. உன் பேர என்னத்தா?
சஃபி. முகமது சஃபி ஐரே.
என்னத்த சப்பி?
அட முகமது சஃபி ஐரே.
சார் அது அவனுங்க கூட ரெண்டு பேர் வந்துச்சு பத்தி அவனுக்கு.
முகமது சஃபி.
மூஞ்சி சப்பியா?
அட முகமது சஃபி ஐரே.
டேய் சீக்கிரம் பாருடா.
முகமது சஃபி.
ஆ
என்னங்க அந்த வாத்தியார் நிரூபிக்கிறப்ப ஐயோ ஆயிரம் பேசினால சித்திர பூவை.
முகமது சஃபி. டேய்
ஆ முகமதே நீ முஸ்லீம், உம்மா கிறிஸ்டின், உங்க அப்பா ஓடியாரு, உங்க தாத்தா கவுண்டரு.
சஃபி. ஆ ஆ
இது என்ன கோத்திரம்?
என்ன
இது பலாப்பற்ற கோத்திரம். சமர்ப்பியாமே பலாப்பற்ற கோத்திரம். ஆகாபதா அரவதா இரவதா ஆண்டாளம்மா கோடலி அம்மா ஆம் குப்பை கலரி போட்டாங்களாமா சூட்டு கலப்பிட்டாமா யாரும் சாப்பிடலையாமா கோய்கறி ஆட்டக்காருக்கு செஞ்சது யாரும் சாப்பிடலை. ஆவாது நம்ம குடி குடி. ஹரிகரி ஹரிகரி கலைதேவி நாடக மன்றத்தில் மன்னர் வேஷம் ஆடக்கூடிய வந்தவாசி அடுத்த ஆவணவாடி கிராமத்தைச் சேர்ந்த சுப்புராயன் செத்து சாலோப சாமீப சாரூப சாயுச்சம் நான்காம் பதவி அடைய சொந்த பந்தங்கள் உற்றார் உறவினர்கள் புண்ணிய நதிகளான கங்கை யமுனை கோதாவரி கொண்டு வந்து எள்ளும் தண்ணியும் தர்ப்பணம் செய்து ஈம காரியம் செய்ய முக்தி மோட்சம் அடைய ஜலத்துல கொட்டிட்டு
ஹரிகரி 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 ஹரிகரி.
ஏய் ஏய் வா.
ஐரா ஐரா ஐரா, இது என்ன பண்றது?
ஏய் என்ன பேசுற? என்னடா ஐயராணியா?
வேணாம்,
ஆ என்ன என்ன
ஆமா ஏய்
ஒரு ரவுடி ஐயர் ஆகலாம்.
ஐயராவலா?
உம்மா ஒரு ஐயர் ரவுடி ஆகக்கூடாது.
ஆவா ஆவா.
ஆமா தெரியாம தான் கேக்குற உன்ன. நீ என்ன ஜாதி ஐயரா?
உம்மா
அப்பா அம்மா எங்களை வாழ்த்துங்கப்பா.
வாழ்க்கை வாழ்க்கை மகளே.
ஆனந்தன்
இல்லறத்தில் ஈடுபட்டு பல செல்வங்களை பெற்று சந்தோஷமாக வாழ வேண்டும்.
அகத்தம்பா சென்று வாருங்க.
புறப்படுங்க.
இத பாருப்பா, ஏழை குடும்பத்தில் பிறந்திருந்தாலும் உனக்கு தகுந்தவள் அவள். உனக்கென்றே பிறந்திருக்கின்றாள். அவரை மணமுடித்திருக்கின்றாய். நீங்கள் இருவரும் இல்லறத்தில் ஈடுபட்டு இன்ப சுகத்தோடு ஒருவரோடு ஒருவர் ஒன்றாக சேர்ந்து நலமோடு வாழ வேண்டும்.
ஐயா, இரு
அகத்தம்மா.
மனதார வாழ்த்து.
மனமும் ஒரு மனமாக இருக்கிறார்கள்.
உண்மைதான்.
இன்று உங்களுக்கு முதலிரவு.
ஆமா.
உள்ளே வாருங்கள். உங்களுக்காக பாலும் பீயும் ஏற்பாடு.
பாலும் பழமோ.
வாரம் பழண்டா.
கவலை வேண்டாம், உங்களுக்காக பேணு வைக்கிறேன். அம்மா, அப்பா அம்மா இல்லாத பொண்ணு.
ஏய் புத்திமதி சொல்றா, புத்திமதி சொல்லு பொண்ணுக்கு.
அண்ணன் அண்ணன் வெளிநாடு போயிருக்கிறார்.
ஆமா.
கல்யாணம் முடிஞ்சிருச்சு.
ம்.
அப்பா அம்மா இருந்தா சீர் வரிசையெல்லாம் கொடுத்திருப்பாங்க.
ஆமாண்டா.
கவலைப்படாதம்மா, ஒரு ஏழை பொண்ணு, என்னால முடிஞ்சதை நான் செய்யறேம்மா.
ஆ. ம். என்னடா சொல்றேன்?
ஏ என்ன செய்ய போற?
அழாத சொல்லுடா.
எனக்கு ஒரு தங்கச்சி இருந்தா நான் ஏன் போறான் பக்கனால ஆக மாட்டேன் நம்ம.
ஆ.
அதனால
அதனால
எனக்கு ஒரு தங்கச்சி இருந்தா நான் சீர் வரிசை கொடுத்திருக்க மாட்டேனா?
ஆ. அப்ப நான் உன் தங்கச்சி.
அதே போல நான் தங்கச்சினா அவர் என்ன மச்சானா செத்துருவனும் நான் பார்க்காத.
ஆ.
டேய் டேய் டேய்
அம்மா, என் தங்கச்சிக்கு என்னால முடிஞ்சது
ஆ. அப்ப பெரிய சீர் வரிசை நீ கொடுக்க போற.
என்னால முடிஞ்சது கொடுக்குறேன்.
அதான் என்ன சீக்கிரமா சொல்லு. ஐயோ, இவ ஏன் இப்படி அழுவுறா?
அம்மா, ஆசைத்தான்
ஆ. என்ன
உனக்கு முறுக்கு சுட்டு கொடுக்கணும்னு எனக்கு ஆசை.
ஆசை.
இட்லி கொண்டானே எவனோ தூக்கி போட்டு.
அம்மா, இருவரும் சந்தோஷம் வாழணும்.
புறப்படுங்க. அமைச்சர்களே, என்னுடைய மகனுக்கும் திருமணம் முடிந்து விட்டது.
சந்தோஷம்.
போதிலும் அவர்களுக்கு பஞ்சனை ஏற்பாடு, அனைத்து ஏற்பாடு செய்ய வேண்டும்.
நான் ஏற்பாடு செய்கிறேன். புறப்படுங்க. இவர்களுக்கு முதல் ஒரு ஏற்பாடு நான் செய்ய வேண்டுமா?